10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Maduraiயில் கூலி தொழிலாளியின் தலையில் கல்லை போட்டு கொன்று மர்ம கும்பல் வெறிச்செயல். மதுரை மாவட்டம் மீனாம்பாள்புரம் பகுதியைச் சேர்ந்த கதிரவன் பறவை காய்கறி சந்தையில் சுமை தூக்கும் தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறார். கதிரவனுக்கும் பறவை சந்தையில் பணிபுரியும் சிலருக்கும் தகராறு ஏற்பட்டு அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு வேலையை முடித்துவிட்டு செல்லூர் மேம்பாலத்திற்கு கீழ் நின்று கொண்டிருந்த கதிரவனுடன் அடையாளம் தெரியாத நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்குவாதம் முற்றியதில் கதிரவனுக்கும் மர்ம கும்பலுக்கும் கைகலப்பு ஏற்பட்டு கதிரவனை அந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் கல்லால் தாக்கியுள்ளனர். கதிரவன் தடுமாறிய நேரத்தில் அவரது தலையில் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு அந்த மர்ம கும்பல் தப்பியுள்ளது. இதையடுத்து அந்த வழியாக சென்ற பொதுமக்களால் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற செல்லூர் காவல் அதிகாரிகள் இரத்த வெள்ளத்தில் இருந்த கதிரவனை மீட்டபோது அவர் உயிரிழந்த நிலையில் கிடந்துள்ளார். காவல்துறையினரால் அவரது உடல் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டு கொலை நடந்த இடத்தில் மோப்பநாய் உதவியுடன் தடயவியல் நிபுணர்கள் இணைந்து சோதனை நடத்தியுள்ளனர். சோதனையில் கிடைத்த ஆதாரங்களின் உதவியுடன் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடும் பணியில் செல்லூர் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.